ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சிக்கனை வச்சு சோம்பு கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ஒரு பட்டை, கால் கிலோ சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு கை கொத்தமல்லி புதினா எல்லாத்தையும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி மூணு தக்காளியும் அதோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா டக்குன்னு வதங்கிரும். ஒரு கை கொத்தமல்லி புதினா ரெண்டையுமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதங்க விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நமக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய் பொடி சேர்த்து நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனையும் இதோட சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சிக்கன்லேயே நமக்கு தண்ணி இருக்கும். அதனால நம்ம கிரேவிக்கு பார்த்துட்டு தேவையான அளவு சிக்கன் வேகலைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இன்னைக்கு நான் வந்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் சிக்கன் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு சிக்கன் வெந்திருந்தா நம்ம தண்ணி சேர்க்க கிடை தேவை கிடையாது. இப்போ கடைசியாக நம்ம இறக்க போகையில் ஒரு ஸ்பூன் சோம்பு தூள் போட்டு கால் லெமன் போட்டதுக்கப்புறம் இறக்க இறக்கணும்னா சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.